இன்றைக்கி Bigg Boss season 7 என்ன நடக்குது, லைவ்ல என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை. இந்த உள்ளேருந்து வெளியில் போன இந்த புள்ளி கேங்குகளை எல்லாம் மறுபடியும் பிக் பாஸ் உள்ளே கூப்பிட்டு இந்த மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அதாவது பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ளிகளெல்லாம் உள்ளே விட்டுருக்கிறாரு. அது மட்டும் நல்லா பார்க்க முடியுது. அதாவது அவங்க வந்து அர்ச்சனாவை வச்சு செய்யணும், மாயாவுக்கு சொம்படிக்கணும். இதுதான் வந்து பிக் பாஸோடைய அசைன்மெண்ட்டு. இதை வந்து செயல்படுத்துறதுக்கு தான் இந்த அத்தனை புள்ளிகளும் உள்ளே வந்தது. இன்றைக்கி இந்த தற்குறி ஜோவிகா உள்ளே வந்தது. ஏன்னா படிப்பே தேவையில்லை அப்படின்னு சொன்ன இந்த தற்குறியெல்லாம் உள்ளே வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது தான் சிரிப்புலேயும் சிரிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தற்குறி உள்ளே வந்தது. உள்ளே வந்த உடனே மாயா கிட்ட போயிட்டு சொல்லுது, மாயா நீங்கள் ஏன் அவங்கக்கிட்டலாம், அவங்களாம் நம்ம எதிரி, அர்ச்சனா கிட்டலாம் நீங்கள் கட்டி புரண்டுட்டுலாம் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்களே சொல்லிட்டோமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம தோணுச்சு. மக்களே அதை தான் சொல்கிறோம், மாயா கூட சேராத, மாயா கூட சேராத அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீ உன் வாய் வழியாக எதை சொன்னாலும் சரி, இது ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாலே ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே சொல்லிச்சா. சொல்லிட்டோடனே இந்த விக்ரம் இருக்கான் பாருங்க, இவனை மாதிரி கேடுகிட்டவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உள்ளே போயிட்டு சொல்கிறான், அர்ச்சனாக்கெல்லாம் ஓட்டே கிடையாது, அர்ச்சனாவுக்கும் சரி இவனுக்கும் விஷ்ணு தினேஷ்க்கெலாம் ஓட்டே கிடையாது, மாயா நீ தான் மாயா கெத்து அப்படின்னா அப்போ இவங்க வந்து என்ன ஒரு அசைன்மெண்ட்டோட உள்ளே போயிருக்காங்க. அர்ச்சனா டாப்பில் இருக்கிறா எல்லாருக்குமே தெரியும், மாயா கீழே அடிகான கிடக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்ன மானாக்காக அர்ச்சனாவை கீழே இறக்கிட்டு மாயாவை தூக்கி வச்சு இவனுங்க பேசிகிட்டு இருக்கானுங்க, ஒன்றும் புரியல. இல்லை பிக் பாஸே இவனுங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டா இது அப்படின்னும் புரியல. ஏன்னா வர்றதுங்கள்லாம் அப்படி தான் பண்ணுதுங்க. இந்த அக்ஷயாவாக இருக்கட்டும், விக்ரமாக இருக்கட்டும், அனன்யாவாக இருக்கட்டும், இந்த புள்ளி பெரிய புள்ளி இது இருக்குது பாருங்கள், ஜோவிகா, தற்குறி ஜோவிகா இதுவாக இருக்கட்டும், இதுங்களுக்கெல்லாம் என்ன தான் சொல்கிறதுனே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அத்தனையும் படுக்கேவலமான முட்டாள்களாக இருக்குதுங்க அப்படின்றத எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இதுங்க எல்லாமே சொல்லுதுங்க அர்ச்சனாக்கு ஓட்டு இல்லை, அர்ச்சனாக்கு ஓட்டு இல்லை. அப்போ வந்து நீங்கள் வந்து மக்களுடைய எண்ணங்களோட, நீங்கள் மக்களுடைய உணர்வுகளோட நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மை. உங்களுக்கெல்லாம் எதிர்காலன்றது ஒன்று இருக்கா? மக்கள் நினச்சாதான் உங்களுக்கெல்லாம் எதிர்காலம். முதல்ல அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மக்கள் ஆதரவு கொடுத்தாதான் நீங்கள்லாம். மக்கள் ஆதரவு கொடுக்கல நீங்கள் இருக்கிற இடம் கூட தெரியாது, தடம் கூட தெரியாது. இதை வந்து இந்த புள்ளி கேங்கில் இருக்கிற அத்தனையும் புரிஞ்சுக்கிடணும். இந்த மாயா எப்படி மண்டையை கழுவுது தெரியுங்களா? சொல்லுது, நம்ம வந்து நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு எப்படி மிடில் ஃபிங்கரை காட்டிட்டு போகும்போது போய் ஒழிட்டுன்னு சொன்னவ, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ ஃப்ரெண்ட்ஸு நான் வந்து வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன், அந்த படத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணணும். எப்பா இதெல்லாம் கேட்கும்போதே சிரிப்பு தான் வந்தது. இன்னுமாடா இந்த இது நமத்து போகாத இருக்குன்னு சொல்லுவார்ல ஒரு படத்தில் சந்தானம், இந்த பொறி இனிமாடா நமக்குலான்ட்டு. ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் மாயா வந்து ஏமாற்றிட்டே வந்தது எல்லாரையும். அதனால தான் அண்டா வரைக்கும் தூக்குனாங்க, சொம்பு தூக்கி வச்சுட்டு அண்டா வரைக்கும் தூக்குனாங்க. அந்த அண்டா தூக்கியவே இந்த வாரம் நேற்று தான் வெளியில் அனுப்புனாங்க. அதுவும் எப்படி அனுப்புனாங்கன்னா அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்புனாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அவனுக்கு இந்த அசிங்கம் தேவை தான். ஒரு தடவை வந்து எல்லோ கார்டு வாங்கிட்டு வெளில போனான். எல்லோ கார்டு வாங்கிட்டு போனவன் மறுபடியும் ரிட்டன் உள்ளே வரும்போது எப்படி தன்னுடைய திறமைகளை காட்டியிருந்திருக்கலாம். இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது எல்லாத்தையும் விட்டுட்டு பொம்பளை மாதிரி ஒரு பொம்பளைக்கு சொம்பு தூக்கிட்டு உட்காந்துருந்தான் பார்த்தீங்களா. இதை விட கேடுகட்ட செயல் வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் அவனை அசிங்கப்படுத்தி வெளில அனுப்புனாங்க. ரிட்டன் வந்து அவங்க கிட்டலாம் பேசுகிற தகுதி கூட உனக்கு இல்லை போடான்ட்டாங்க. அது மட்டும் இல்லாத அந்த ஜீசுடைய அந்த நினைவு இதை வந்து ஒரு பெட்டு மேலே தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அதை மாதிரி அதை தூக்கிட்டு ஓடுறான். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு விஜய்க்கு. இவன்லாம் வந்து என்ன கேட்டகரி அப்படின்னே தெரில. இவனெல்லாம் வச்சு எவன் வாய்ப்பு கொடுக்க போகிறான் அப்படின்னு தெரில. ஏன்னா இவ்வளோ அடி முட்டாள்களை யாரும் வாய்ப்பு கொடுத்து எடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. மக்களுடைய ஆதரவு உங்களுக்கெல்லாம் இருக்கணும். ஆனால் நீங்கள் பண்ணதை பார்த்தா மக்களுடைய ஆதரவு கொஞ்சம் கூட இருக்க வாய்ப்பே இல்லை. இதில் வேற மாயா வந்து சொல்லுது அர்ச்சனா கிட்ட, அர்ச்சனா நான் ஏன் தெரியுமா வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிடுது. நீங்கள் ஒரு நாள் ஆதிக்கால அதர பழசை தூக்கிட்டு வருது. ஒரு நாள் கமல்ஹாசன் எபிசோடில் 2வது வாரமோ 3வது வாரமோ நீங்கள் சொன்னீங்களே எனக்கு ட்ராமா இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ட்ராமாலாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி எனக்கு அது ஹர்ட் ஆகிடுச்சு அப்படின்னுட்டு. நான் நடிப்பட அம்மா உனக்கெல்லாம் நடிக்க வந்து நடிக்க லைக் இல்லை நீ, அது வேறு விஷயம். ஆனால் மற்றவங்களை ஏமாத்துற பற்றியா அந்த ஏமாத்துற விதம் வந்து உன்னை பார்த்து கூட யாரும் கற்றுக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன சொல்கிறதுனே தெரில. பிக் பாஸ் இதை விட கீழ்த்தரமான ஒரு நிகழ்ச்சி உன்னால் நடத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மற்றவங்களாம் ஏதாவது சொன்னால் உடனே வார்ன் பண்ணுறல, இந்த புள்ளி கேங்க்கு எவ்வளோ இதை சொல்லுதுங்க, உனக்கு நல்லா இருக்குது, ஓட்டு இருக்குது, அர்ச்சனாக்கு தான் ஓட்டு இல்லை அப்படின்லாம் வெளியில் இருக்க விஷயங்களை வந்து சொல்லி எப்படி சொல்லலாம்? அப்படி சொல்லும்போது பிக் பாஸ் வாயில் என்னத்தை வச்சுட்டு இருந்தார்? வாழைப்பழம் ஏதாவது வச்சுட்டு சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் உட்காந்துருந்தாரா? ஒன்றும் புரியல. அப்போ பிக் பாஸ் ஒரு கல்பிரிட், பிக் பாஸ் டீமும் இந்த மாதிரி தான். ஒருத்தரை கொண்டுட்டு வர்றதுக்காக எவ்வளோ கீழ்த்தரமான வேலைகளை செய்கிறாங்க பாருங்களேன். இன்னும் 2 டேஸ் இருக்குது. அர்ச்சனாவும் மாயாவும் பிரிஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அர்ச்சனா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான். இப்போவும் அதிகம்தான். மாயாவால் என்ன தான் பண்ணாலும் சரி எகிற முடியாது. இத்தனை புள்ளி இருக்குதுல்ல, இத்தனை புள்ளிகளோட ஆட்கள்லாம் இருப்பாங்கள்ல, எவ்வளோ சேர்த்து சேர்த்து ஏற்றி விட்றாங்க. அப்படி சும்மா தான் அப்படி ஏறி இருக்குதே தவிர கொஞ்சம் கூட மணிக்கிட்டேயோ இவங்கிட்டயோ வர முடியாது, தினேஷ்கிட்ட கூட வர முடியாது. அப்புறம் எங்கள் அர்ச்சனாட்ட போகிறது? அது மட்டும் இல்லாத தினேஷ் ஏன் வந்து அர்ச்சனாவை ஒரு மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாருன்னா தன்னுடைய ஓட்டுக்கள் அங்கே போயிடக்கூடாது, அர்ச்சனாக்கு ஸ்கிப் ஆகிடக்கூடாது, நம்ம ரசிகர்கள் கூட யாரும் அங்கே போட்டுறக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருக்கார். அதே மாதிரி மணிக்கு தன்னுடைய இதுவே தெரியல, தன்னுடைய பலமே தெரியல, நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோன்றது. ஏன்னா தெரிய வைக்கிறதுக்கு யாருமே முயற்சி பண்ணவும் இல்லை, அவனுக்கும் தெரியல அது. ஸோ அவன் என்ன பண்ண, சில இடங்களில் பயந்தாங்கொல்லியாக வேற இருக்கிறான். அப்போ மணியை வந்து நம்ம அப்படி சப்போஸ் வெளியில் ஏற்றிட்டோன்னா மணியோட ஒட்டுமொத்த ஓட்டும் அர்ச்சனாக்கு போகுன்றது பிக் பாஸ்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் மணியை சும்மா தட்டி கொடுத்து அப்படியே வச்சுட்டே இருக்கிறார், எந்த ஒரு விஷயமும் இது பண்ணாத. சரி பார்க்கலாம், இவங்க வாட்ஸ்அப் மூலம்லாம் இது கேட்குறாங்க, ஓட்டு கேட்குறாங்க மாயாவுக்கு, எங்கெங்கேருந்தோ ஓட்டு கேட்குறாங்க, ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஓட்டு கேட்டுட்ருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிஆர் டீம் செட் பண்ணதுலேருந்து பாட்ஸ் வச்சது வரைக்கும் மாயா மட்டும்தான். அதனால தான் அழகாக சொல்லுது, நான் வந்து அவங்க வந்து பிஆர் வச்சுருக்காங்க, அவங்க வந்து பிஆர் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. நீ எப்படி சொல்கிற? ஏன்னா நீயும் அதே கேட்டகரி தான், அதனால தான் நீ சொல்கிற பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. சரி பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் 2 நாள், இவ்வளோ காலம் பொறுத்துட்டோம், இன்னும் 2 நாள் பொறுக்க மாட்டோமா? பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு.